வெறும் ஒரே ஒரு பொருளை மட்டுமே பயன்படுத்தி இந்த ஹேர் டையை ரெடி பண்ணியிருக்கோங்க. எந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு கலர் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இருபது நிமிஷம் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதும், உங்களுக்கு நிரந்தரமான கருமை கிடைக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ஹேர் டை. அது மட்டும் இல்லைங்க, நான் சொல்கிற மாதிரி இந்த ஹேர் டையை வந்து ஹேரில் அப்ளை பண்ணோம்னா நமக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்கிறது உறுதிங்க. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இப்போ இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். நிரந்தரமாக நம்ம முடியை வந்து கரு கருன்னு மாற்றி தர மாதிரி ஒரு சூப்பரான ஒரே ஒரு பொருளை வச்சு இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க சேர்க்க போகிறோம். நான் சன்ரைஸில் நாலு பேக்கெட் எடுத்திருக்கேன். ரெண்டு ரூபாய் பேக்கெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக எடுத்துக்கோங்க. அதான் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் மட்டும் வச்சிங்கனாலே போதும், நல்லா வந்து கருமையாக மாறிடும். அது மட்டும் இல்லை, இதை வந்து நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதும், உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாகவே இருக்கும். இந்த மாதிரி நம்ம ரெண்டு ரூபா பாக்கெட் வாங்கி யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சீக்கிரம் கட்டி விடாது. எடுத்து தேவைன்னா மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூணு பேக்கெட் போட்டோம், இதோட நாலாவது பேக்கெட். இன்னும் கூட நீங்கள் அதிகம் வேணாலும் சேர்த்துக்கலாம், அதனால் ஒன்றுமே கிடையாது. காஃபி பவுடருக்கு அளவெல்லாம் இல்லை, எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம காஃபி பவுடர் சேர்த்துட்டோம். இது கூட வந்து இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா பிளாக் கலர் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கணும் அப்படின்றதுனால இதில் வந்து சர்க்கரை தான் சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி ஒயிட் சுகர் ஒரு ஸ்பூன் அல்லது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா லெமன் ஜூஸ் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஆனால் என்கிட்ட வந்து லெமன் இல்லாதனால லெமனோட லீஃப் எடுத்திருக்கேன். அதாவது இலைகள் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து லெமன் இருந்துச்சுன்னா ஆஃப் லெமன் எடுத்து இதில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே கட் பண்ணி கூட உள்ளே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த லெமனோட லீஃப் எடுத்திருக்கேன். இதுவே நல்ல உங்களுக்கு ஸ்மெல் இருக்கும், ஜூஸ் நல்லா இதில் கிடைக்கும். அதனால் நான் லீஃபாக ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வந்து லீஃப் தான் ஆட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. லெமன் இங்கே ஆஃப் எடுத்து அப்படியே கட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க, இல்லைன்னா பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க. அடுத்து நம்ம இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த காஃபி பவுடர், சர்க்கரை எல்லாமே நல்லா வந்து கரையணும். அதே மாதிரி இந்த லெமன் லீஃபோட இலைகள் வந்து நல்லா வேகணும். அப்போ தான் இதனுடைய சாறு வந்து இந்த புளிப்பு தன்மை வந்து இதில் இறங்கும். அதனால் இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா வந்து கொதிக்க வச்சு சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் இதை வந்து கொதிக்க வைக்கணும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த லெமனோட லீஃப் சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் முழுசாகவே சேர்த்துக்கணும். கட் பண்ணி போடாமல் அப்படியே உள்ளே போட்டுக்கோங்க. அப்படி உங்கள் லெமன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்படியே லெமனை வந்து ரெண்டாக கட் பண்ணி அப்படியே உள்ளே சேர்த்துக்கோங்க. எதுக்கு நான் சொல்கிறேன், இப்போ இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அப்படியே இதை வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த டையை வந்து அயன் கடாயில் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். நம்ம இதில் வந்து சர்க்கரையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அதோடைய கலர் பாருங்கள், உண்மையாகவே பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு கொதிக்க கொதிக்க தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ ஒரு கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள். அதனால தான் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கறது. நீங்கள் ஒயிட் சுகருக்கு பதிலாக வெல்லம் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த லெமனோட இலை லீஃப் எல்லாம் பாருங்கள், நல்லா வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. ஸ்மெல்லு சூப்பராக வருதுங்க. இந்த அரிப்பு தொல்லையெல்லாம் இருக்காது இந்த லெமன் சேர்க்கறதுனால. அதுமாரி இந்த பொடுகு பிரச்சனையெல்லாம் க்யூர் பண்ணிடும். அதனால் லெமன் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த லீஃப் வந்து நல்லா சுருங்கணும், அது வரைக்கும் நல்லா இதை வந்து கொதிக்க வச்சு நல்லா திக்காக எடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்லா தெரியும் கலர் வந்து பயங்கரமாக சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ ஒரு பிளாக்காகவே மாறிடுச்சு பாருங்கள். நார்மலாக நீங்கள் காஃபி பவுடர் மட்டும் போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கலர் வரவே வராது. நீங்கள் கொதிக்க வச்சு வேணாலும் பாருங்கள், நல்லா ஒரு ப்ரௌன் டார்க் ப்ரௌன் ஷேட் கிடைக்கும். ஆனால் நம்ம பாருங்கள், இந்த சுகர்லாம் ஆட் பண்ணதுனால, லெமன் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா கலர் வந்து பிளாக்காக மாறி இருக்குது. முக்கியமான ஒன்று என்னென்னா இந்த அயன் கடாயில் நம்ம யூஸ் பண்ணுறது, ப்ரிப்பேர் பண்ணுறது. நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொடியை, ஒரே ஒரு பொடி மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே கிடையாதுங்க. அது வந்து அந்த காலத்திலேயே சித்தர்கள்லாம் யூஸ் பண்ண பொடி தான். அந்த பொடியை தான் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு நேச்சுரலாக நம்ம முடியை கருகருன்னு மாற்றி தரக்கூடிய ஒரு பொடி.
இந்த லீஃபு பாருங்கள் எப்படி ஆகிப்போச்சுட்டு, அப்படியே கலரே மாறிடுச்சு, லீஃபோட கலர் மாறிடுச்சு. இப்போ அந்த லீஃபை வந்து நம்ம எடுத்துட போகிறோம். இதை அப்படியே நம்ம பயன்படுத்த முடியாது இல்லையா, அப்படியே தலையில் நிற்கும் அங்கங்கே. அதனால் இதை வந்து அதனால் முழுசாக நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் லெமனை வந்து முழுசாக சேர்த்தாலும் அந்த லெமனை வந்து அப்படியே எடுத்துடலாம். இப்போ அந்த லீஃபை நம்ம எடுத்துடலாம். ஏன்னா அதனுடைய எசன்ஸ்லாம் நல்லா இறங்கியிருக்கும், புளிப்பு தன்மையெல்லாம் அதில் இறங்கியிருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு வடிகட்டினாலும் கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி இந்த மாதிரி அரிக்கரண்டி வச்சு இந்த லெமன் லீஃபை மட்டும் எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், எல்லாம் வந்துருச்சு. இந்த லீஃபோட கலரே மாறி இருக்கு பாருங்கள். எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, ஒரு பொடி. அது என்னன்னு பார்த்துடலாமா? அது என்னன்னா திரிபலா சூரணம். அதாவது இது சூரணம் இல்லைங்க, இது வந்து பொடி. நான் வந்து பொடியாக வந்து ஆட் பண்ண போகிறேன். இந்த டிகாஷனோட ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நம்ம முடியை வந்து இருபது நிமிஷத்துலேயே நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, நிரந்தரமான கருமைக்கு இது ஒரு நல்ல பொடி, அருமையாக நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கிட்ட நான் எடுத்திருக்கேன். எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம சீக்கிரம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கட்டியாயிரும். போட்ட உடனே நல்லா இந்த மாதிரி கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கரைஞ்சிடணும் உங்களுக்கு. அதில் திட்டு திட்டாக நிற்கக்கூடாது, திப்பி திப்பியாக அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. நமக்கு ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரட்டும். அது வரைக்கும் இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக மாறுது. கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள். ரொம்ப வந்து திக்காக எடுத்துக்க வேணாம். இந்த ஹேர் டை வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிடலாம்.
நம்ம இதில் நெல்லிக்காய் பொடி கூட ஆட் பண்ணி ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஆனால் அதை விட இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு கொடுக்கும். நிரந்தரமான ஒரு கருமைக்கு இந்த பொடி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வெறும் இந்த பொடியை எடுத்து ஆயிலில் போட்டு ஒரு செவன் டேஸுக்கு வெயிலில், மிதமான வெயிலில் வச்சு அதை உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிகிட்டே வந்தாலே உங்களுக்கு வந்து முடி வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அந்தளவுக்கு சூப்பரான பொடி தான் இந்த திரிபலா பொடி. இப்போ பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுடலாம். இந்த சூடெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஹேர் டை எடுத்து பார்க்கலாம். இப்போ நமக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு மாறி வந்திருக்குன்னு பாருங்கள். கலரு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த திரிபலா பொடி ஆட் பண்ணோம்னா நமக்கு இப்படி தாங்க கிடைக்கும். ஒரு சூப்பரான டையாக நமக்கு கிடைக்கும். இதை நீங்கள் தாராளமாக ஓவர் நைட் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாதவங்க உங்கள் அர்ஜென்ட் அப்படின்னா தாராளமாக நீங்கள் உடனே ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் உடனே தான் ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு அப்ளை பண்ணால் மை தோற்று போயிருங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா வந்து கலர் கிடைக்கும். டை ரெடி பண்ணிட்டோம். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதை அப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியதாங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணாமல் வச்சுட்டா கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் தாராளமாக வச்சுட்டு அடுத்த நாள் கூட எடுத்து லைட்டாக வெது வெதுப்பாக சூடுபடுத்திட்டு நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இந்த ஒரு ஒரு பேர் பொடி சேர்த்துருக்கோம், அது எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட்டு கொடுத்துருக்க பாருங்கள். இதை வந்து மாதம் ஒரு தடவை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்கள் முடிக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் பிளாக்காக மாறிடுங்க.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நிரந்தரமான கருமைக்கு இது ஒரு சூப்பரான ஹேர் டை. இதை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே யூஸ் பண்ணலாம். இளநரைகள் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே பாருங்கள், விரலில் நான் எடுத்துகிட்டு அப்படியே கீழே விட்டுறேன். எல்லாமே வலிஞ்சாலும் கூட நம்ம விரலில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். இதேமாதிரி நம்ம முடியில் அப்ளை பண்ணிவிட்டு அலசினாலும் கூட நமக்கு போகவே போகாது. நல்லா நம்ம முடியில் சூப்பராக பிடிக்கும். நல்லா வந்து ஒரு கலர் கொடுத்துரும். நல்லா பிளாக்காக மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க, இந்த டையை வந்து என்னோடய ஹேர்லாம் அப்ளை பண்ணி காட்டுறேன். இந்த டையை வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெர்மனெண்ட்டாக முடியும் பிளாக்காக மாற்றுறதுக்கும் நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இன்ஸ்டன்ட் ஹேர் டைனா அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எங்கெங்கே நிறைய முடிகள் இருக்கிற இடத்துல நான் மட்டும் டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா போதும். கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு அப்படியே ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் நல்லா கோம்பு போட்டு சீவிட்டு வெளியில் போய்க்கலாம். அதுவே நீங்கள் வந்து எல்லா முடியும் நல்லா பிளாக்காக நிரந்தரமாக நமக்கு மாறணும் அப்படின்னா நல்லா அப்ளை பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதேமாதிரி யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, இந்த டை என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணி காட்டுறேன்.
இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், இதை எப்படி அப்ளை பண்ணுறது, இதில் ஒரு ட்ரிக் இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஹேரில் நல்லா வந்து கலர் பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ அதே மாதிரி தான் நம்ம வந்து ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். நம்ம வெள்ளை முடியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் கூட நீங்கள் தாராளமாக விடலாம், அல்லது ஒரு மணி நேரம் கூட விடலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த அளவுக்கு நம்ம டைம் விடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம முடியில பிடிக்கும். அப்படி நல்லா உங்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா
எந்த ஹேர் டையாக இருந்தாலும் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா ட்ரை ஆயிரும். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ட்ரை ஆனால் நமக்கு வந்து கலர் பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் மருதாணியை கூட உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தா முடியல அந்தளவுக்கு ஒடு ஒட்டவே ஒட்டாது.
இதுவே அதை வந்து ஒரு நல்ல ஒரு கவர் போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் முடியில் சூப்பராக வந்து பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ட்ரை ஆகவே ஆகாது. அப்படியே அந்த ஈரத்தோடையே இருக்கும். அப்போ உங்களுக்கு வாஷ் பண்ணுறது ஈஸி, நல்லா வந்து கலரும் உங்களுக்கு பிடிக்கும். இப்போ அந்த மெத்தட் தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கவர் அல்லது ஒரு கேரி பேக் இந்த மாதிரி ஏதாவது தான் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஹேரில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம மூடி விட்டுறணும். உங்ககிட்ட இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா ஷவர் கேப் கூட தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வெறும் ஒரு கவர் தான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் பின்பகுதியில் நல்லா ரப்பர் பேண்ட் போட்டு டைட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் முடி வந்து நல்ல ஒரு இருபது நிமிஷத்துலேயே கருகருன்னு மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.